பணியிலே அமர்த்துவது கிடையாது. இந்த மண்ணிலே இங்கே நலத்திட்டங்களை வாங்கிக் கொண்டு, இங்கே தேவையான மானியங்களை வாங்கிக் கொண்டு, இங்கே சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற தொழில் நிறுவனங்கள் கூட தமிழர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவது கிடையாது. மத்திய அரசு பணியை எடுத்துக்கொண்டு வானால் எந்த துறையில் ஒரு சதவீதம் கூட தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது ஒரு சதவீதம் கூட கிடையாது மத்திய அரசு பணிகளிலே. மாநில அரசு பணிகளை எடுத்துக்கொண்டால் தமிழகம் தமிழர்களுக்கானது என்று சொன்னால், ஆனால் பணிகள் யாருக்கு என்று சொல்லுங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் வருபவர்களுக்கெல்லாம் வாரி வாரி பதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அரசு பணிகளை. ஆனா இங்கே தமிழர்கள் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் வெவ்வேறு மாநிலங்களிலே குடிபெயர்ந்து கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் அரசு கவனத்திற்கு கொண்டு சென்று இதை ஒரு சட்ட வடிவமாக இயற்ற வேண்டும். மகாராஷ்டிரா அரசுக்கு இருக்கின்ற